வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வட சென்னை தண்டையார்பேட்டை சைதாப்பேட்டை ரொம்ப ஃபேமஸான vadakari பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். இப்போது அதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் நாலு பேருக்கு குவான்டிட்டி சொல்கிறேன். நீங்கள் குட்டி சைஸ் டம்ளர் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எப்போதும் வடைக்கு அரைக்கிற மாதிரி தான் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் காய வச்சுக்கோங்க. சில பேர் வந்து ஆவிலையும் அவிச்சுப்பாங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறமா இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பகோடா மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப செவந்து வேக வேண்டாம், மொறு மொறுன்னு லைட்டாக வெந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போது மீதி இருக்க எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு, நீங்கள் பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறமா வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இப்போ தட்டின இஞ்சி பூண்டு ரெண்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது இதில் நல்லா பழுத்த தக்காளி, ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. குட்டி தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு இப்போது மஞ்சத்தூள் நான் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வதக்கிட்டு இப்போது தண்ணி ஆட் பண்ணி ரெண்டு கிளாஸ் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கடலைப்பருப்பு வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணுங்கிறதுனால நீங்கள் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இப்போது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா இது கூட நம்ம நல்லா க பொடிச்சு வச்சுருக்கேன் கடலைப்பருப்பு அந்த பகோடாலாம் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு கொதிச்சா போதும். பாருங்கள், இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கிக்கோங்க. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப திக்காக்க வேண்டாம், இந்தளவு இருந்தாலே போதும். ஏன்னா அது ஆற ஆற ரொம்ப திக்காயிடும். பாருங்கள், சூப்பராக யம்மியாக ஒரு vadakari ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.